Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ரவையை வச்சு சூப்பராக ஒரு ஸ்வீட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துருக்கிறேன். அதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். ரெண்டு கப் சர்க்கரைக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். மூணு கப்பு தண்ணி சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. நம்ம சேர்த்த சர்க்கரை எல்லாம் நல்லா கரையிற அளவுக்கு கரைச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. சில பேர் சர்க்கரை பாகு ரெடி பண்ணும்போது அது கொஞ்சம் நேரத்தில் உறைஞ்சி போயிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ரெண்டு சொட்டு எலுமிச்சை சாறு சேர்த்துக்கலாம். அப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சுட்டு இந்த மாதிரி பபுள்ஸ் பபுள்ஸாக வந்தாலே நமக்கு சர்க்கரை பாகு தயாராகிட்டு. இந்த டைமில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. அடுத்தது நம்ம ரவையை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு நான் ரவை சேர்த்துருக்கேன். ரவை கொஞ்சம் சூடாகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ஹீட் ஏறினா போதும். இப்போ ரவை நல்லா வறுத்தாச்சு. அது கூட நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கிறேன். நெய் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது. ஓரளவுக்கு மீடியமாக வறுத்து எடுத்தால் போதும். ஏன்னா ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிட்டுனா ஸ்வீட் அந்தளவுக்கு நல்லா வராது. இப்போ நல்லா வறுத்தாச்சு. அடுத்து நம்ம பால் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு ரவைக்கு நான் மூணு கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கிறேன். ரெண்டு கப்பு பால், ஒரு கப்பு தண்ணி சேர்த்து பால் சேர்த்துக்கிறேன். அது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிளறி விட்டுக்கோங்க. நான் காய்ச்சாத பால் தான் சேர்த்துருக்கிறேன். பாலும் ரவையும் சேர்ந்து நல்லா வெந்து வரணும் நமக்கு. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. இன்னும் கொஞ்சம் வேகணும். நம்ம நல்லா கிளறிக்கிட்டே இருந்தால் நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு கட்டியாக மாவு மாதிரி வந்திருக்குன்னு. இந்த மாதிரி வரணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சமாக கையில் நெய் இல்லைன்னா எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி அளவுக்கு பிசையணும். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப பெரிய சைஸு பால்ஸாக எடுக்காதீங்க, ஏன்னா உள்ளே வேகாது. கொஞ்சம் மீடியம் சைஸ்லேயே எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கையில் எண்ணெய் அப்ளை பண்ணிங்கன்னா ஒட்டாமல் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மாவுமே நம்ம பால்ஸாக உருட்டி எடுத்தாச்சு. நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும் போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா உள்ளே உள்ளது வேகாது. நம்ம மீடியம் ஃப்ளேமே திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா வெந்துட்டு கரண்டி வச்சு திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வெந்துட்டு நம்ம எடுத்துடலாம். எடுத்து அந்த சூட்டோடு இருக்கும்போதே நம்ம சர்க்கரை பாகில் சேர்த்துடலாம். நம்ம போடும்போது சர்க்கரை பாகும் ஹீட்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.